கண்ணாடி இல்லாமல் கண் பார்வையை சரி செய்கிற சர்ஜரி ஒன்று இருக்கு. அதுக்கு lasik surgery அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய full form laser assisted in situ keratomileusis. நம்முடைய கண்ணில் இருக்கிற கார்னியாங்கிற பகுதியில சில மாற்றங்களை செய்து நாம் கண்ணாடி போடுகிற தேவையில்லாமல் நம்முடைய பார்வையை சரி செய்வாங்க. லண்டனில் இருக்கிற மூர்ஃபீல்டு ஹாஸ்பிட்டல் நிறைய பரிசோதனைகள் செய்து கொண்டிருப்பதாக தகவல். அதனுடைய நோக்கம் என்னன்னா, கார்னியாவில் சில மாலிகூல்ஸை ஸ்கிம் பண்ணிட்டோம்னா நம்முடைய பார்வையை இன்னும் தீட்சண்யமாக்கலாம். அப்ப என்னன்னா, இன்னும் கொஞ்சம் நாளில் நம்முடைய பார்வை சாதாரண பார்வையை விட ஒரு சூப்பர் விஷனா இருப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி சூப்பர் விஷன் ஆவதற்கு அவர்கள் ஏன் இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்றால், அதை இராணுவத்திற்கு பயன்படுத்தலாம் என்பதனால்தான். இந்த சூப்பர் விஷன் என்கிற இந்த உத்தி நம்முடைய குடிமக்களுடைய வாழ்க்கைக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று மைக்கேல் ஒயிட் தன்னுடைய ஃப்ரூட்ஸ் ஆஃப் வார் என்கிற புத்தகத்தில் தெரிவிக்கின்றார்.